ராமதாஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அதானி சபரீசன் எதற்காக சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட அறிக்கையெல்லாம் விட்டிருந்தாங்க. அது குறித்து முதல்வர்கிட்ட கேள்வி கேட்கும் போது அவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்திருந்தாரு சார். அதனால போராட்டம்லாம் நடந்துச்சு பார்த்துருந்தோம். இன்னைக்கு ராமதாஸ் வந்து பதில் கொடு கேட்டிருக்காங்க அந்த மாதிரி கேள்வி கேட்க, ஸ்டாலின் போல எனக்கு அரசியல் ஞானம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவதுங்க, பழைய வரலாறு தெரிஞ்சவர்களுக்கு தெரியும், கலைஞர் கருணாநிதி இருக்கார்ல, அவர் வந்து பெரும்பாலும் சொந்தமா எழுத மாட்டார். ஏன்னா அவருக்கு நேரமும் இருக்காது. அதுக்குன்னு ஒரு ஆளை வச்சிருப்பாங்க. சொல்லப்போனா வந்து நம்ம திமுகவிலிருந்து அண்மையில் விலகிய கே எஸ் ராதாகிருஷ்ணன், அப்புறம் வந்து திருநாவுக்கரசு, இந்த மாதிரி இருப்பாங்க. இலக்கிய ரீதியாக எழுதுவதற்கு இல்லை பதில் தருவதற்கு கவிஞர் குடியரசு, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஏன்னா பிராக்டிகலாகவும் ஒரு கட்சி தலைவரால் அவ்வளோ நேரம் யோசிக்க முடியாது. அதை தான் வேலையா இருக்குமா? அவர் எழுத்தாளரா? காலைல ஏஞ்சோன்னா ஏப்பா காஃபிலாம் போட்டு வைங்கப்பா, ஏசியை போட்டு வைங்க, நாலு பேப்பர் வைங்க, நான் வந்து எழுத போகிறேன், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படி ப்ராக்டிகலாக அவரால் முடியாது இல்லையா? அந்த மாதிரி இந்த மாதிரி குறிப்புகளை அவங்க செய்வாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், சண்முகநாதன் ஒருத்தர் கூட இருந்தார். அப்போ சண்முக ஐயா சண்முகநாதனுக்கும் நம்முடைய இன்றைய முதல்வர் அன்றைய ஸ்டாலின் அவர்களுக்கும் பிரச்சனை வந்து சண்முகநாதன் வெளியே போயிட்டார் வீட்டை விட்டு. அப்போ கருணாநிதி அவர்கள் தமிழை தான் பேசுறாரு, கரகரத்த குரல் தான் பேசுறாரு. அவர் என்ன பேசுறாருன்னு வெளியில வரல. ஏன்னா கலைஞர் அவர்கள் உதட்டை உதட்டு அசைவை வைத்து இவர் இதைத்தான் சொன்னாரு அப்படின்னு பை பிராக்டிஸ்ல அவரு சண்முகநாதனுக்கு தெரியும். அப்போ கொஞ்ச நாள் அந்த உடன்பு கேட்காது, இது இவர் என்ன சொன்னார் எதுவுமே வரலன்ன பிறகு போய் சண்முகநாதன் அவர்களே அவங்க வீட்டுக்கே போய் திரும்பவும் அழைச்சி வந்து திரும்பவும் சேர்த்து விட்ட வரலாறுலாம் இருக்கு. அப்ப என்னன்னா, உங்க அப்பா அவர் அவர் கொஞ்சம் இந்த விஷயம் ஞானம் உள்ளவர் தான். ஆனா இந்த அளவுக்கு அதையே தொடர்ந்து செய்கிற அளவுக்கு அவருக்கு நேரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ உங்க அப்பா வந்து எழுதி கொடுக்கறத பேசுவார், இல்லை அறிக்கையா சொல்லுவார். ஆனா நீங்க ஸ்டாலின் எழுதி கொடுத்தாலே சரியா படிக்க தெரியாது. அப்படி இருக்கிற போது அந்த ஞானம்லாம் எனக்கு இல்லைதான் அப்படின்ற அர்த்தத்துல தான் அவர் கிண்டல் கேலியமா தான் இதை சொல்லியிருக்காதான் நான் பாக்குறேன். ஏன்னா அவருக்கு ஒரு வேலை இல்லைன்னொடனே அவர் சொல்றாரு, ஏப்பா அந்த ஞானம் எனக்கு இல்லைப்பா, ஏன்னா உனக்கே வேலை கொடுத்தவன் நான். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பாமக ஒரு முன்மாதிரி பட்ஜெட்டை வெளியிடும், ஹோல் பட்ஜெட், தமிழக அரசு பட்ஜெட்டை வெளியிட்டு சொல்லும். நீங்க அண்மையில ஒரு ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டுக்கு முன்னால் பாமக ஒரு விவசாய பட்ஜெட்டை வெளியிட்டது. அந்த விவசாய பட்ஜெட்டில் இருக்கிற விஷயங்களை தமிழக அரசு, திமுக அரசு எடுத்து வெளியிட்டது அவங்க பட்ஜெட்ல. அப்போ அதால அவர் என்ன சொல்ல வர்றாரு, பா உங்களுக்கே வேலை கொடுத்தவங்க நாங்க, என்னை போய் நீ வேலை இல்லாதவன் சொல்ற, எனக்கு வேலையே இதுதான் அப்படின்னு மறைமுகமா கேலி கிண்டல் பண்றதா தான் நான் பார்க்குறேன். இப்போ நீங்க ஒரு தடவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்க, எனக்கு வந்து கருணாநிதி எப்படி வேலை வாங்கணும்னு எனக்கு தெரியும். அதுபோது எப்படின்னாங்க, அந்த வித்தை எனக்கு தெரியும், எனக்கு வந்து வரலாற்றுல வந்து சில விஷயங்கள் டேட்டோடலாம் தெரியாது, தெரிஞ்சாலும் நான் ஏதாவது இந்த வருஷத்துல இப்படி நடந்தது அப்படின்னு சும்மா ஒரு லைன் சொல்லிடுவேன். உடனே அதுக்கு கருணாநிதி ஆளை வச்சு அந்த டேட்ல அது நடக்கல, இந்த டேட்ல இது நடந்தது, அவர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னார், ஒரு நீண்ட நிறைய அறிக்கையை ஸ்கூல் பசங்க ஹோம்ஒர்க் பண்ற மாதிரி செஞ்சு வந்து வெளியே விடுவாரு. அதெல்லாம் கருணாநிதி வேலை வாங்குற வித்தை எனக்கு தெரியும்னு ஜெயலலிதா சொன்னாங்க. அப்பெல்லாம் வந்து மருத்துவர் ராமதாஸ் ஐயா கூட கூட்டணியில தானே இருந்தாரு, அதால இவங்களுக்கு தெரியும்ல அவங்க அப்பா எப்படி வேலை வாங்கணும்னு. அப்போ உங்க அப்பாவே வந்து இந்த மாதிரி ஹோம்ஒர்க் பண்றவரு, நீ வந்து இன்னொருத்தவங்க எழுதி கொடுத்தா கூட நீங்க சரியா படிக்க மாட்டீங்கன்னு கிண்டலும் கேலியுமாக தான் சொல்லியிருக்கிறார்.
சார், இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் சீண்ட காரணமே வந்துட்டு திருமாவளவன் கூட்டணியிலிருந்து வெளியில போயிடுவாரு அப்படின்ற ஒரு பயத்தாலதான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு பாமக வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இப்போ நீங்க வந்து அப்போ PMK is ready to go with D M K அப்படி சொல்ல முடியாது. பட் அரசியல் நடக்கலாம்னு வச்சுங்க. ஆனா இதை கடந்து போகிறது அவருக்கு வேலை இல்லைன்னு சொல்றது, மருத்துவர் ஐயா சொன்ன அறிக்கைக்கு ஒரு பதிலை இவர் சொல்லியிருந்தான்னு வச்சுங்க, அந்த பதிலுக்கு பதில் அறிக்கை வந்திருக்கும். இன்னென்ன டேட்ல வந்தாங்க, இன்னென்ன தேதியில் ஒப்பந்தம் போடப்பட்டது, இவ்வளவு அமௌண்ட்டுக்கு போடப்பட்டது அப்படின்னு ஒரு பதில் அறிக்கை டீட்டெயில்டா வந்திருக்கும். இவங்க மறுத்திருந்தாங்கன்னா அப்போ அந்த ஊழல் வந்து வெளியே வந்திருக்க தானே செய்யும். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி அறுநூறு மெகாவாட் அந்த எஸ்இசிஐ கூட, அதாவது solar energy corporation of India கூட நம்ம தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. எப்படின்னா ரெண்டா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாங்கள் உங்ககிட்ட அந்த கரண்ட்டை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்போ இதையெல்லாம் வெளியே வந்திருக்கும். சார், இந்த ஊழலுங்கிறது அப்படி நடந்திருக்குமா இப்படி நடந்திருக்குமாலாம் இல்லை, என்னென்ன நடந்ததுன்னு ஒப்புதல் வாக்கு மூலம் அளிக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி டெரைவ் ஆயிடுச்சு ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கொடுத்தோன்னு. மிச்சம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி இருக்கு அந்த ஸ்கேம்ல. அந்த குறிப்பிட்ட அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாயை நான் லஞ்சமாக ஒரு அஞ்சு ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதில் ஆந்திரா கொடுத்தது இப்போ இதாயிடுச்சு. அப்போ சத்தீஸ்கர், பீகார், ஜம்மு அண்ட் காஷ்மீர், தமிழ்நாடு, இந்த நாலு இந்த நாட்டில் நம்ம பங்கு என்ன? நம்ம பங்கு என்னன்னா இந்த ஆயிரத்தி இரநூறு மெகாவாட்ல எவ்வளவு போட்டோம், ரெண்டு ரூபாய் அறுபது காசுக்கு ஏதோ வாங்கியிருக்காங்க. இந்த ஸ்கேமே வந்து எப்பா நீ உங்ககிட்ட வந்து அதாவது அதானி கிட்ட வந்து மின்சாரத்தை வாங்கி ஸ்டேட்ல வந்து கொடுக்க முடியாது, ஸ்டேட்ல இருக்கிறவங்க எவனும் வாங்க மாட்டான், விலை அதிகன்றான் அப்படின்ன பிறகு நான் வாங்க வைக்கிறது என் பொறுப்பு, நீ என் கூட வந்து பன்னிரெண்டு ஜிகா வாட் ஒப்பந்தம் போடு, நான் வாங்க வைக்கிறேன், அது என் பொறுப்பு அப்படின்னு தான் நம்ம ஸ்டேட் கிட்ட வந்து பேசி இந்த இந்த அஞ்சு ஸ்டேட் கிட்ட பேசி அதெல்லாம் பண்ணிடலாம், நீங்க அந்த ஒப்பந்தம் போடுங்க, அப்பதான் நான் அவங்களுக்கு விற்க முடியும் அப்படின்னு பேசித்தான் யார் யாருக்கு பணம் கொடுத்தாங்கன்றத எல்லாத்தையும் அதானியோட உறவினர் செல்லேருந்து எடுத்து தான் இன்னைக்கு சார்ஜ் ஷீட் போட்டு பிடிவாரண்டு ஏழு பேர் மேல போட்டிருக்காங்க, அவங்க மருமகன் உட்பட.
ஆனா துறையின் அமைச்சர் அதில் மறுப்பு தெரிவிக்கிறார்ல சார் செந்தில் பாலாஜி அவர்கள்.
சார் மறுப்பு தெரிவிச்சிருந்தாலும் இப்ப அவர் என்ன மறுப்பு தெரிவிக்கிறாருன்னா, பாருங்க இவங்க பெரிய அறிவாளி மாதிரி, நாங்க நேரடியா அதானி கிட்ட போய் வாங்கல, நாங்க இந்த சோலார் பவர் எனர்ஜி கார்பரேஷன் கிட்ட தான் வாங்கணும், solar energy corporation of India கிட்ட தான் வாங்கணும், அதுதானே வழிமுறை. யாரும் நேரடியாக அதானி கிட்ட வாங்க முடியாது. வாங்கினா தான் நீ வாங்கிட்டு இருப்பிய, காது காத வச்ச மாதிரி அதானிட்டு வாங்கியிருப்பிய. நம்ம இந்தியாவின் ரூல் வந்து அந்த நிறுவனத்திடமிருந்து வாங்கலாம், அந்த நிறுவனம் பல இடங்களிலிருந்து மின்சாரத்தை அந்த பவரை வாங்கி அது வந்து தன் கீழ் இருக்கிற ஸ்டேட்ல விற்கும்ன்றதான் ரூல். அப்போ அதில் தானே ஸ்கேம். அதாவது இவ்வளவு ரேட்டுக்கு யாரும் வாங்க மாட்டான் அப்படி பிறகுதான் அதானி வந்து நான் பேசி சரி கேட்டுக்கிறேங்க, நீங்க பாருங்க அப்படின்னு தானே ஊழலே. அப்போ நீங்க வந்து அந்த இந்தியன் கார்பரேஷன்ல வாங்கினது தப்பு தானே, அதில் தானே வந்து அதுதானே ஊழலோட பேஸே அதானே. அப்போ நீங்க வந்து ஆயிரத்தி இரநூறு மெகாவாட் வாங்கியிருக்கீங்கல்ல, இது இப்போ நாளைக்கு வெளியே வந்துடும்னு வச்சுங்க. இதெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் இவங்க இந்த மாதிரி வந்து நீ வாப்பு அரசியல கையில் எடுத்துட்டாங்க. இப்போ மருத்துவரை போய் இப்படி சொன்ன உடனே இன்னைக்கு வந்து நம்ம வழக்கறிஞர் பாலு போன்றவர்கள்லாம் கூட இன்னைக்கு ஹைகோர்ட்டாண்ட எப்படியா சொல்ல போச்சு, வாச்சா போச்சா, என்ன அவ்வளோ நாகரிகம் இல்லையா, நாங்கள் வந்து முழு பெரும் தலைவர். அப்போ இந்த ஊழல் பற்றி பேச வேண்டியது மறைக்கப்பட்டு வேற விஷயங்கள் அரசியல் இதெல்லாம் நாகரிகமா, எங்க தலைவர் ஐயா ஐயா எவ்வளவு வயசானவர் அப்படின்னு அந்த திசை மாறி போயிடுச்சு இல்ல, அதை தான் நம்ம இதில் பார்க்கணும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.